இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில நடந்த எல்லா டிவோர்ஸ்க்குமே காரணம் என்னோட அப்பா தான் அப்படிங்கிற பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க வனிதா அவர்கள். அப்படி என்ன சொன்னாங்க, அவங்க அப்பா அப்படி என்ன பண்ணுனாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தளபதி விஜய் அவரோட சந்திரலேகா படம் மூலமா அறிமுகமானாங்க வனிதா சினிமாவுக்கு. அதுக்கப்புறமா தேவி, அநீதி, மாணிக்கம் இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சாங்க. சினிமால மட்டும் இல்லாம சீரியல்கள்லயுமே இவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குன்னே சொல்லலாம். சின்ன பாப்பா பெரிய பாப்பா, திருமதி ஹிட்லர் அண்ட் கார்த்திகை தீபம் இந்த மாதிரியான சீரியல்கள்ல நடிச்சிருந்தாங்க. டூ தௌசண்ட்ல இவங்க ஆக்டர் ஆகாஷ் அப்படிங்கிறவரை மேரேஜ் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு விஜய், ஹரி, ஜோபிதான்னு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமா வேற வழி இல்லாம டூ தௌசண்ட் செவன்ல டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஜெயராஜன் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்ட இவங்க டூ தௌசண்ட் டுவெல்ல டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க. அடுத்ததா ராபர்ட் மாஸ்டர் அவர் கூட எம்ஜிஆர் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த டைம்லயே ரெண்டு பேருக்குள்ள என்னமோ இருக்குன்னு கிசுகிசுக்கப்பட்டுட்டு இருந்த டைம்ல இதெல்லாம் படத்தோட ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்ததா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்த நிலைமையில அவங்களுக்கும் பீட்டர் பால் அப்படிங்கிறவருக்கும் ஒரு காதல் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கல்யாணமும் கூட பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அவரும் கொஞ்ச நாள்கள்லயே குடிப்பழக்கத்தினால இறந்ததால அவரையுமே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதனாலேயே ராபர்ட் மாஸ்டர் அவருக்கு அப்புறமா தனியா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்த டைம்ல பீட்டர் பால் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணுனாங்க. அதுவும் சில சர்ச்சைகளின் காரணமா டிவோர்ஸும் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி எல்லா கல்யாணமுமே டிவோர்ஸ்ல தான் வந்து நிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா என்னோட அப்பா தான். ஏன்னா இப்பெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டே மனுஷங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னோட அப்பா ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு கல்யாண வாழ்க்கையையுமே பேலன்ஸ் பண்ணினாரு. அதனால ஆண்கள்னா அதுவும் அப்பானா இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நான் இமேஜின் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்த கணவர்கள் கிட்டையும் நான் அதை தான் எதிர்பார்த்தேன். பட் அதனாலேயே நான் ஏமாந்துட்டேன். என்னோட அப்பா மாதிரி எந்த ஹஸ்பண்டுமே கிடையாது. அதனாலேயே என்னோட கல்யாண வாழ்க்கை இந்த மாதிரி தோல்வியில போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னு வனிதா சொல்லியிருக்காங்க.